அன்பார்ந்த தந்தை இக்னேஷியஸ் அவர்களே, தந்தை பெஞ்சமின் என்கிட்ட படித்தவர், ரொம்ப அருமையான குருவானவர். இப்போதான் இவங்கெல்லாம் அதிகமாக தெரியாது. தந்தை அருள், தந்தை டைசன், தந்தை மார்டின், அப்புறம் எங்களுடைய லிவின் சேவியர் புதுசாக வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் இன்னைக்கு நம்மோடு சேர்ந்திருப்பதற்காக மிக மிக நன்றி கூறுகிறேன். சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க என்னுடைய சகோதரி அடலின், அதே போல் பீட்டர், இங்கே Monica, Emily and also Priscilla. இங்கே எல்லாருக்கும் எல்லார் பெயராலும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறேன். இந்த படம் பார்க்குறீங்க, இந்த ஃப்ளேம் ஆஃப் லவ், மாதாவினுடைய இதயத்திலிருந்து அன்பின் சுடர் வீசுகிறது அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. முக்கியமாக ஒரு முக்கியமான செய்தி, இந்த அன்பின் சுடர், அந்த வெளிச்சம், ஒளிக்கதிர் என்ன செய்யணும்னா சாத்தானை குருடாக்கிடுமா. சாத்தானை குருடாக்கிட்டா நமக்கு ரொம்ப சந்தோஷம் தானே, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சமாதானம் எல்லாம். எனக்கு எப்போ பார்த்தாலும் மாதாவை பற்றி பேசுறது ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்ன ஆசை, நான் மாதாவை பார்க்கும் போதெல்லாம், அம்மா உங்களுடைய இதயம் அன்பின் சுடராக இருக்கிறது, உம்மை பார்க்கின்ற அத்தனை பேருடைய இதயமும் அன்பின் சுடராக வேண்டும். முக்கியமாக மரியாயின் சேனையில் இருக்காங்களே, எல்லாருடைய இதயமும் அன்பின் சுடராக இருந்து சாத்தானை குருடாக்கி எங்கள் குடும்பங்களில், எங்கள் பங்குகளில், எங்கள் உயர் மறை மாவட்டத்தில் எல்லா இடத்திலும் மகிழ்ச்சி பெருக வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. ஒரு மாதா போதாது, மரியாயின் சேனையில் இருக்கிற எல்லாரும் மாதாவா மாறி அன்பின் சுடர் வீச வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அன்பின் சுடர் எப்படி வந்தது, மாதாவினுடைய இதயம் எப்படி வந்தது, நான் பிரசங்கம் வைக்கும் போதெல்லாம் சொல்லுவேன். மார்த்தா மரியா கதை தெரியும் இல்லையா? அப்ப நான் சொல்லுவேன், we should have the heart of Mary and hands of Martha. அந்த மரியாவனுடைய இதயம் வேண்டும், மார்த்தாவனுடைய கைகள் கால்கள் வேண்டும் சொல்லுவேன். மரியாவின் இதயம் எப்படி வந்தது? இறை வார்த்தையை உட்கார்ந்து கேட்பதால் வந்தது. மார்த்தாவனுடைய கைகள் கால்கள் இருந்தா போதாது, எவ்வளோ பேர் வேலை செய்யறாங்க, மரியாவனுடைய இதயம் இல்லாம. இந்த மரியா அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவின் இதயத்தை பெற்றிருந்தார்.
இப்போ மரியாயின் சேனையில் இருக்கிற நீங்கள் எல்லாரும் முக்கியமாக விவிலியத்தை படிக்கிறீங்க, கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். மாதா இறை வார்த்தையின் மாதா, உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமோ தெரியாதோ என்னன்னு தெரியல, மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். விவிலியத்தில் ஒரு 6 இடத்துல முக்கியமாக மரியாவை பற்றி அதிகமாக பேசியிருக்கு. மற்ற இடத்துலையும் வருது, அது மறைமுகமாக பேசியிருக்கு. நம்முடைய ஜெரோம் வந்து சொல்றாரு, பழைய ஏற்பாடு ஃபுல்லாக மாதாவை பற்றி பேசுன்னு ஒவ்வொன்றுலையும் இது மாதா தான், இந்த பூ மாதா தான், இந்த மலை மாதா தான் அப்படின்னு கூட ஜெரோம் வந்து ஆயிரக்கணக்காக சொல்லியிருக்கிறாரு மாதாவை பற்றி பேசுன்னு. உங்களுக்கு தெரிஞ்சது. முதல் முதல்ல மாதா சொல்றது என்ன? லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 38வது வசனம், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். மறையின் ஜனக்காரங்களுக்கு மற்ற வசனம்லாம் மறந்தாலும் இது மறக்கவே கூடாது. ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை. இதே வந்து எலிசபெத் அம்மா மாதாவை வந்து வாழ்த்தும் போது கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்றாங்க? ஆண்டவர் சொன்ன வாக்கு நிறைவேறும் என்று நம்பினாயே, நீர் பேறு பெற்றவர். பாருங்க, எலிசபெத் அம்மா சொல்ற பாருங்க, இததான் நீ நம்பிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்க, வேலைக்காரியா வந்திருக்கிற, ஒரு கண்காணிப்பாளியா வந்திருக்க, நீ பேறு பெற்றவர். இதுதான் நமக்கு அடிப்படை இல்லை. அதனால இறை வார்த்தை நீங்களாம் வாசிக்கணும், கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இங்க இருக்கிற என்னுடைய அன்பு தம்பிகள் உங்களுக்கெல்லாம் சொல்றேன், எந்த வீட்லேயும் ஒவ்வொரு நாளும் ஜெபம் இல்லை, இறை வார்த்தை வாசிப்பு இல்லை, கேட்பு இல்லைன்னு சொல்லாதீங்க. தயவு செய்து சொல்லாதீங்க. அப்படி ஆக்கிட்டீங்கன்னா உங்களுடைய குருத்துவ பணியினுடைய பெரும்பகுதி நிறைவேறிடுச்சு அப்படின்னு நான் சொல்றேன் உங்களை. யாரு ஜமால சொல்ற உண்மைதான், அதுவும் இறை வார்த்தை தான். அதை தாண்டி ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை இருக்குதான். இந்த 2ஆம் அதிகாரத்துல 2 வசனம் முக்கியமா. முதல்ல வந்து பாருங்க எப்படின்னு மாதாவை பத்தி 19, மரியா எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார். திருப்பி 51வது வசனம், மரியா எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து. எல்லாம் இறை வார்த்தையை சிந்திக்கிற மாதா. இப்ப மரியாயின் சேனைக்காரங்கன்னா என்ன, போய் ஊர் ஊருவா கதை பேசுறது பெரிய வேலை இல்லை, அதுவும் செய்யணும் தான், என்கரேஜ் பண்ணணும். அதை தாண்டி இறை வார்த்தையை சிந்திக்கின்றவர்கள் தான் மரியாயின் சேனை உறுப்பினர். அப்பதான் வந்து இந்த அன்பின் சுடர் உங்கள் வழியாக வீசும். 19 பாருங்க, 51 பாருங்க. இப்படி ரெண்டு முதல் வாசனத்தில் ரெண்டாவது இதெல்லாம் செய்யறோமான்னு எனக்கே தெரியல. நானே இன்னைக்கு வந்து ஆண்டவரை பார்த்து கேட்டு பார்க்குறேன். அப்புறம் பார்த்தா லூக்கா நற்செய்தியில 8ஆம் அதிகாரம் 21ல யார் என் தாய், யார் என் சகோதரர்? இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர் தான். பாருங்க, இறை வார்த்தையை பாருங்க. மாதாவை பத்தி இயேசுசாமியே சொல்றது, யார் என் தாய், யார் என் சகோதரர். அப்புறம் பாருங்க, 11ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல ஒரு அம்மா வந்து உம்மை தாங்கிய வயிறும் நீர் பாலுண்ட கொங்கைகளும் பேறு பெற்றேன். அதை விட அதிக பேர் எது தெரியுமா? கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர். மரியாயின் சேனக்காரங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, கொஞ்சம் தெரியும், ஆனா இந்த வசனம் தெரியாது. இருக்கிறதே 4-5 வசனம் தான். அதே தெரியாம நானும் மரியாயின் சேனை சொல்லிட்டு இருந்தா போதுமா? போதாது. ஆண்டவருடைய இந்த வார்த்தைகள் தெரிய வேண்டும், அதுக்கேற்ப நம்ம வாழணும். அகுஸ்தினார் சொன்னார், கருவுற்றது முதலில் இதயத்தில். நீங்கள் இயேசுவை கருவுற முடியும். எப்போது இயேசுனுடைய வார்த்தைகளை கேட்கும் போது நீங்கள் கருவுற முடியும். நீங்கள் இயேசுவை பெற்றெடுக்க முடியும். எப்போது? அன்பு வாழ்வு வாழும்போது பெற்றெடுக்க முடியும். ஒவ்வொரு நாளும் மரியாயின் சேனையை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் கருவுற வேண்டாம், ஆண்டவரை பெற்றெடுக்க வேண்டும். கருவுற வேண்டாம், பெற்றெடுக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும். நான் இன்னும் ரெண்டையும் சொல்லணும் முக்கியமா. யோவான் நற்செய்தியில 2, 2ஆம் அதிகாரம் 5, என் மகன் சொல்றதை செய்யுங்க. ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க. இதான் தாபோர் மலையில தந்தை கடவுள் சொன்னார், என் மகனுக்கு செவி சாயுங்கள். அம்மாவும் சொல்றார், என் மகன் சொல்வதை செய்யுங்க. நீங்கெல்லாம் மகன் சொல்வது என்னன்னு தெரியுமா? பைபிள் படிச்சிருக்கீங்களா? படிக்கிறதே கிடையாது. சில பேர் வருவாங்க என்கிட்ட ஆசீர்வாதத்துக்கு. ஒவ்வொரு நாளும் பைபிள் படிக்காதவங்க என்கிட்ட வராதிங்கன்னு சொல்லிடுவோம். சும்மா ஆசீர்வாதம் மட்டும். அப்புறம் ஒரு ஜெபமாலையை காட்டி இது ஆசை. ஏற்கனவே 10 தடவை இதை மந்திரிச்சாச்சு, இது 11வது தடவை நான் மந்திரிக்கணுமா? ஒரு தடவை மந்திரிச்சா அந்த மந்திரிப்பு இல்லையா? சும்மா காட்ட வேண்டியது. பைபிளை படிக்காதவங்க, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்காதவங்க, நான் போய் பூசை வச்சா பிஷப் வந்துட்டார் ஆசீர்வாதம் வேணுமா? நான் கொடுக்கவே மாட்டேன். யாரெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பீர்கள், ஒவ்வொரு நாளும் விவிலியம் வாசிப்பீர்கள் என்று சொல்லுகிறீர்களோ அவர்கள் மட்டும்தான் என்னிடம் வர வேண்டும் என்று சொல்லும். சில பேர் மதம் மாறி இருக்காங்க, சில பேர் பழைய குருடி கதவை தேடி போய் ஆசீர்வாதம் வாங்கணும் பெரியவங்க கிட்டன்னு வருவாங்க. அது எனக்கு பிடிக்காதான், ஆக்சுவலாக பிடிக்காது. 2:5 எல்லாத்த விட பெருசு ஆண்டவர் சிலுவையில் தொங்கும்போது யோவான் 19:26, 27, இதோ உன் மகன். முதல்ல மாதா கிட்ட தான் பேசுறாரு. மாதா கிட்ட பேசிட்டு நம்மெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார். பெத்லகேமில் இயேசுவை பெற்றெடுத்த தாய் நம்மை பெற்றெடுக்க செய்கிறார். உன் பிள்ளைங்க நமக்கு அம்மாவை கொடுத்திருக்கிறார். அன்பு நிறைந்த அம்மா, இறைவார்த்தையை கேட்கின்ற அம்மா, தாழ்ச்சி நிறைந்த அம்மா.
அக்கறை கொண்டிருக்கிற அம்மா, நமக்காக கண்ணீர் வடிக்கின்ற அம்மா, நம்முடைய தேவைகளை பார்க்கின்ற அம்மா. 27ல பாருங்க, இதோ உன் தாய், இதோ உன் மகன்னு நம்மளை ஒப்பு கொடுத்துட்டு அப்புறம் தான் இதோ உன் தாய்ன்னு சொல்றாரு பாருங்க ஆண்டவர். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஃப்ளேம் ஆஃப் லவ் இதுன்னா எல்லாருடைய அன்பும் இதயத்தால் பற்றி எரியும். எப்போ இந்த ஃப்ளேம் ஆஃப் லவ் வரும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இறை வார்த்தையை கேட்டால், வாசித்தால், தியானித்தால், ஜெபித்தால் தான் நம்ம எல்லாரும் அன்பின் சுடரா மாறுவோம். மாதா மட்டும் அன்பின் சுடரா மாறினா போதாது. அவங்க ஒரு மனுஷி தான், அவங்க கடவுள் கிடையாது. மாதா கடவுள் கிடையாது. நம்ம எல்லாம் மாதாவா மாறணும், நாம் அன்பின் சுடரா மாறணும். அதுக்கு ஒரே வழி, ஒரு பக்கம் இறை வார்த்தை, இன்னொரு பக்கம் புனிதமிகு நற்கருணை. இதுதான் நம்முடைய கத்தோலிக்க திரு அவையின் நம்பிக்கையின் அடையாளம் பாருங்க, வெளிப்பாடு பாருங்க. இட்லி, தோசை, பிரியாணி, நூடுல்ஸு, சப்பாத்தி என்னென்னவோ சாப்பிடுவோம், உடம்பு மட்டும்தான் வளரும். ஆண்டவருடைய வார்த்தையை கேள், ஜெபி. ஜெபின்னா என்ன? ஆண்டவரோடு பேசு, அவர் பேசுவதை நீ கேளு. இதுதான் ஜெபி. இது தெரியாதுன்னு சொல்ல, ஜெபித்தால், இறை வார்த்தையை கேட்டால், தியானித்தால், புனிதமிகு நற்கருணை பலியிலே பங்கு கொண்டால், நற்கருணை
உட்கொண்டால், நற்கருணையை ஆராதித்தால் உன்னுடைய இதயம்
வளரும். உன்னுடைய இதயம் வளரும். நம்முடைய இதயம் வளரட்டும். நாமும் அன்பு சுடராக மாறுவோம். இப்போது எல்லாம் வல்லவரை நோக்கி உண்மையாகவே நம்முடைய நன்றி நிறைந்த இதயத்தை எழுப்பி நம்முடைய வாழ்வு நல்ல விதமாக தொடர வேண்டுவோம். மீண்டுமாக நம்முடைய பாசமான தந்தை இக்னேஷியஸ் அவர்களுக்கும், இந்த பங்கில் அவருடைய உடன் உழைப்பாளர்களுக்கும், இதற்காக மெனக்கிட்டு வந்திருக்கிற நம்முடைய மற்ற அருள் தந்தையர்களுக்கும், இந்த சிங்கப்பூரிலிருந்து வந்திருக்கிற my dear Adeline and all her collaborators and all those associated with the Flame of Love movement, எல்லாருக்கும் நன்றி கூறி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். அன்புத்தாய் அன்னை கன்னிமரியாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா. ஆமென்.